Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இன்றைக்கு ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு ரெண்டு மூணு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்தி சேதனமில்லாதவனும் விருத்தி சேதனமில்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. எழும்பு அப்படின்போது அவர்கள் என்ன நிலைமையில இருக்கிறவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார் என்றால், உக்காந்த நிலைமையில அல்லது படுத்த நிலைமையில, இல்லை எழுந்திருக்கவே முடியாத ஒரு அஹ், மீளவே முடியாத ஒரு காரியத்திலே, ஒரு பிரச்சனையில் அகப்பட்டவர்களை பார்த்து தான் எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள் உடுத்திக்கொள். விருத்தி சேதனம் இல்லாமல் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே, வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. தூசியை உதறி உதறிவிட்டு எழுந்திரு எழுந்திரு எருசலேமே, வீற்றிரு. எ- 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 சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. அப்ப பாருங்க, தூசியை உதறிவிட்டு யார் எழுந்துக்க வேண்டும் என்றால், படுத்தவர்கள் இல்லை உக்காந்தவர்களோ இல்லை சிறைப்பட்டவர்களோ இல்லை முடியாதவர்களோ என்ன பண்ணணும்? மன நிறைவில் மனநிலைவில் அவர்கள் என்ன பண்ணணும்? தூசியை உதறிவிட்டு எழுந்துக்கிறது போல எழுந்து வீற்றிருக்க வேண்டுமா? தைரியமாக தெம்பாக நிற்க வேண்டுமா? சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, சிறைப்பட்டு போன நிலைமையில இருக்கிறியா? கஷ்டத்தில் இருக்கியா? மீளவே முடியாது என்ற காரியத்தில் இருக்கிறியா? என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை, என் மருமகளுக்கு அந்த பிரச்சனை, என் மகனுக்கு அந்த பிரச்சனை சொல்லி நீ வேத வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாயா? சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, ஒரு தாயாரை பார்த்த பிள்ளைய ஜெயிலில் போட்டாங்கம்மா, கொலை பண்ணிட்டாங்கம்மா, பையன் கொலை பண்ணிட்டாம்மா அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சிறைச்சாலையில் சிறைப்பட்டு போன நிலைமையில யாராவது இருக்கிறீர்களா? குமாரத்தி, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. இதெல்லாம் எப்படி இருக்காம்? ஒன்று, அதாவது அஹ், எப்படி சொல்கிறது, ஒரு ஒப்புச்சப்பா இருக்கிற காயலங்களில் போடுற மாதிரி உங்களை விற்கப்பட்டீர்களா? உங்களோட கஷ்டத்தை வாங்கி கொண்டு, உங்களோட அஹ், வருமானத்தை வாங்கி கொண்டு, உங்களோட உதவிகளை பெற்றுக்கொண்டு உங்களை பயன்படுத்தி கொண்டு தூக்கி போட்ட பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா? விலையென்று விற்கப்பட்டீர்கள். அடிமையா எங்கே நீங்கள் இருக்கிறீர்கள்? உங்களோட உங்களை ஏன்னு கேட்க ஆள் இல்லாத இடத்துல விற்கப்பட்டுகிற விற்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீர்களா? அவர் சொல்லுகிறார், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். பணம் கொடுத்து தான் அங்கே நகை மீட்டு எடுக்கணும், பணம் கொடுத்து தான் வச்ச பொருளை எடுக்க முடியும், பணம் கொடுத்து தான் அநேக பொருள்களை நம்ம வாங்க முடியும். ஆனால் கட்டுகளையும் சிறைப்பட்டு போன இருக்கிற வாழ்க்கையும் அதை கழுத்தில் உள்ள கட்டுகளையும் அவர் என்ன பண்றாரா? பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்துலலாம் அடிமைப்பட்டு இருக்கிறீங்களா? குடும்பத்திலையா, ஊழியத்திலையா, இல்லை கம்பெனி வேலையிலையா, ஆஃபீஸ்லையா, கவர்மெண்ட் வேலை செய்து கொண்டு அங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா, இல்லை கூட பிறந்தவங்களால கட்டில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? விலையன்றி நான் அனாவசியமா அனாவசியமா உங்களிடத்துல இருக்கிறதெல்லாம் வாங்குவாங்க, உங்களை வச்சு வேலை வாங்குவாங்க, உங்களை வச்சு பயன்படுத்துவாங்க, ஆனால் உங்களை உயர விட மாட்டாங்க. அதுதான் விலையென்று மீட்கப்பட்டீர்கள். அது உன் தாய் தகப்பனாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அல்லது உன் மாமியார் வீடு மாமனார் மாமியார் வீடாக இருக்கலாம், அல்லாட்டா உன் ஃப்ரெண்டு வீடாக இருக்கலாம். ஒரு மகன் சொன்னான், ஆண்டி அம்மா இந்த மாதிரி ஊழியம் வந்து ஒரு அம்மா கிடைச்சாங்கன்னு போனேன், அவங்க என்னை வச்சு செய்கிறாங்கம்மா, என்னை வந்து இங்கே வா அங்கே வா இங்கே வா அங்கே வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்றதான், அப்புறம் இன்னொரு இடத்துல போயிட்டு என்ன பண்ணுறதான், வேலை வாங்க வேண்டியதெல்லாம் வாங்குறதான். அது எவ்வளோ பெரிய தப்பில்லை. நான் சொல்கிறது ஒரு சின்ன விஷயம், அதே பெரிய விஷயம் கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். சில குடும்பங்களில் ஒரு ஒருத்தரை நான் பார்த்தேன், அவங்க ஃபேமிலி எல்லாரும் வருவாங்களாம், அவங்களுக்கு தேவைகள்லாம் புருஷன் செய்வாராம். புருஷன் என்ன பண்ணுவாராம், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் கடன் வாங்குவாங்களாம். அவங்க அவங்க கொடுக்கணுன்ற எண்ணமே இருக்காதான். அவர் அவர்கிட்ட எல்லாமே அவங்க வாங்கி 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 அவங்க அந்த மகளோட அம்மா, அந்த மகளோட அக்கா வீட்டுக்காரு அக்கா, அந்த மகளுடைய சித்தப்பா, அந்த மகளுடைய அத்தை எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்களாம், இவரை வந்து தேவைகளெல்லாம் சந்தி எல்லாம் தேவைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்களா கேட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு அறிவே இருக்காதான் பாருங்க. அவ்வளோ கஷ்டம். சொல்கிறாரு, என் மனைவினால் நான் என்ன பண்ணுறேன், நான் வட்டி மேலே வட்டி கொடுத்துக்கிட்டு நான் கடன் வாங்கிக்கிட்டு நான் கஷ்டப்படுறேன். அது ஒரு கட்டு. ஒரு அனாவசியமாக உங்களை விற்கப்பட்டவர்களைப் போல வச்சு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களா?
நீங்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை காப்பாற்ற அவர் இருக்கிறாராம். பிரியமானவர்களை, நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும், யார்கிட்ட அடிமையாக இருக்க, ஐயோ இதுலேருந்து என்னால் காப்பாற்றவே முடியல, இதுலேருந்து ஜெயிக்கவே முடியல, இதுலேருந்து மீளவே முடியல அப்படின்றீங்களா? மீட்கப்படுவீர்கள், மீட்கப்படுவீர்கள், கண்டிப்பாக பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷனோ மனுஷியோ சொ சொல்லவில்லை. இது இது ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய அவருடைய அவர் சொல் செய்வேன்னு சொல்லுகிற வார்த்தை. பிரியமானவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறி அறி அறிவார்கள், இதை சொல்லுகிறவர் நானே, இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க பக்கத்துல தாங்க இருக்கிறாரு, உங்க பக்கத்துல தான் இருக்கிறாரு, உங்க பக்கத்துல தான் இருக்கிறார். அவர் யாருன்னு நீங்க நீங்க கேட்டாதான் நீங்க அவர் யாருன்னு அறிந்து கொள்ள. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமா அறிவித்து, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து. நற்காரியம் என்றாலே, நற்செய்தி என்றாலே சுவிசேஷம், சுவிசேஷம் என்றாலே விடுதலை, விடுதலை என்றாலே சமாதானம், சமாதானம் என்றாலே அவர் யார் என்றே அறிந்து கொள்ளுவீர்கள். சுவிசேஷமாக அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறவர் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகள் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. யாராயிருந்தாலும் அறிந்த பெ கேளுங்கள், அவர் யார் கொடுக்கிறன்றவரை கேளுங்கள். சிறைப்பட்டு போனவர்களை எலும்பி எழுந்து சுவிசேஷிக எலும்புன்ற சீயோனே உன் வலிமையை தரித்துக்கொள் என்றிருக்கிறார். எலும்பி கேட்பீர்கள், ஆனால் நீங்கள் யார் என்று அவரை யார் என்று அறிந்து கொள்வீர்கள். பெற்றுக்கொண்ட பிறகு அவரை யார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகள் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. உன் ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும், அவர்கள் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பீரிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள். உன் ஜாமக்காருடைய சத்தம் கேட்கப்படும், அவர்கள் சத்தமிட்டு ஏகமாக கெம்பீரிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள். நீங்கள் சிறைப்பட்டு போன உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பொழுது அநேகருடைய அதை கண்ணார காண்பார்களாம் ஜனங்கள். எருசலேமின் பாழான ஸ்தலங்களிலே முழங்கி ஏகமாய் கெம்பீரித்து பாடுங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டார். எல்லா ஜாதிகளும் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் தமது தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். பிரியமானவர்களே, பூமியின் எல்லைன்னா நமக்கு எல்லைக்கல் தெரியாது. பூமியின் எல்லைக்கல் அந்த அந்த எல்லைக்கல் வரைக்கும் அது எங்கெங்கே இருக்குதோ எல்லைக்கல் தெரியாது. பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் தமது தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். அப்போ நம்ம யார் என்று, அவர் யார் என்று நம்ம என்ன பண்ணணும்? அறிய வேண்டும். எல்லா ஜாதிகளும் கண்களும் முன்பாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். அவர் யார் என்று வெளிப்படுத்துவார். அவர் யார் என்று நம்ம அறிந்து கொள்ளணும். அவர் யார் என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கேட்க வேண்டும். நீங்கள் விற்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா? மீட்கப்படுவீர்கள். நீங்கள் மீட்கப்பட வேண்டுமா? தூசி உதறிவிட்டு எழுந்திருங்கள். தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்க வேண்டுமா? நீங்கள் எழும்ப வேண்டும் பிரியமானவர்களே, எழும்ப வேண்டும். முதலாவது எங்கே போய் கேட்டால் கிடைக்குமோ அங்கே போய் நம்ம கேட்க வேண்டும். அதனாலே கர்த்தர் வருகை மிக மிக சமீபமாக இருக்கிறது. அவரை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொண்டதை உங்களிடத்திலே வைத்து கொள்ளாதீர்கள், மற்றவரிடத்திலே சொல்லுங்கள். சொல்லும் பொழுது அவர்களும் அறிந்து கொள்ள, உங்கள் நிமித்தம் மற்றவர்களும் அவரை அறிந்து கொள்வார்கள். நீங்கள் மீட்கப்பட்டது போல அவர்களும் மீட்கப்படுவார்கள். எல்லைகள், பூமியின் எல்லைகள் உள்ளவர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டும் என்றால் இப்படி சொன்னால் ஒழிய ஒருவரும் கற்றுக்கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. சிறைப்பட்டவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் இந்த யூடியூப் சேனலை, இந்த செய்தியை நீ மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.